ராமச்சந்திரன் கடையில் வந்து உட்காந்துக்கிட்டு ஓவராக தௌலத்து பண்ணிகிட்ருக்காங்க நம்ம விஜி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட அங்கே கொட்டியிருக்க டீ காஃபி எல்லாம் வந்துட்டு துடைக்க சொல்லி சொல்கிறாங்க. அவங்க முடியவே முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இப்போ கண்ணி நீங்கள் துடைக்கணும், நான் கொடுக்குற சம்பளத்துக்கு நீங்கள் இங்கே இதை வேலையெல்லாம் செஞ்சால் தான் நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும், இல்லாட்டி வெளியே போயிட்டே இருக்க வேண்டாம், உங்களை தூக்கிட்டு வேறு யாருன்னா ஆளுகளை போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கடையில் இருக்க எல்லாருமா சேர்ந்துட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இதை பற்றி பேசணுன்னா நீங்கள் எங்கள் யூனியன் லீடர்கிட்ட தான் பேசணும், எங்ககிட்ட எல்லாம் பேச தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. யூனியன் லீடராக நம்ம கண்மணி வந்துட்டு ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. சூப்பராகவே இருக்குது. கண்மணி வந்ததும் வந்துட்டு நீயான்ற மாதிரி ஷாக்காகி நிற்க, ஆமாடி நானே தான், கப் சுப்புன்னு கடைக்கு வந்தோமா, ஏசியில் காற்று வாங்கிக்கிட்டு உட்காந்தோமா, வியாபாரத்தை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோ உனக்கு தான் ஆபத்து, இருக்கிறது இல்லாமல் போயிடும், பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி விடுறாங்க. அப்படியே விஜி கதி கலங்கி போயிருக்கிறாங்க. எதுக்காக இந்த ட்விஸ்ட்டை கொண்டு வந்தாங்க, கண்மணி ஏன் கடைக்கு வந்திருக்காங்க, இதன் மூலமாக தான் அவங்க கடை வீடு எல்லாத்தையும் மீட்டு எடுக்க போகிறாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.